இன்றைக்கி இந்த வீடியோவில் இறால் தொக்கு எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாங்க போகலாம். இப்போ வந்து ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எப்பயுமே நான்வெஜ் பொறுத்த வரைக்கும் எண்ணெய் நிறைய இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் இதில் வந்து கடுகு, சீரகம் இது பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம் அதை வந்து தோலை உரித்து அதில் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்து இது ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் சாட்டேட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை ஒரு பெரிய வெங்காயம் மூணு தக்காளி ஆட் பண்ணி அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கணும். இதில் வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதங்க விடுங்க. மூடி போட்டு வதங்க விடுங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நாம் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் ஆட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு இறால் இருக்கு இல்லையா, அதை வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த இறாலில் வந்து ஆல்ரெடி வேகும் போது தண்ணி விடும், நம்ம தண்ணி ஆட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இதில் அதில் இது வந்து வேகும் போது தண்ணி ஆட்டோமேட்டிக்காக அதுலேருந்து ஜென்ரேட் ஆகும். நெக்ஸ்ட் நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள், இந்த மிளகாய்த்தூள் வந்து நான் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மூடி போட்டு தண்ணி ஃபுல்லாக வத்துற வரைக்கும் வேக விடுங்க. நடுவில் கொஞ்சம் கொஞ்சம் கிளறி விட்டுட்டே இருங்க, அவ்வளோதான். இப்போது நம்மளுடைய இறால் தொக்கு நல்லா சூப்பராக செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே வந்து கொத்தமல்லி தூவி கார்னிஷ் பண்ணுங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது இட்லி, தோசை, ரைஸ்க்கு எல்லாத்துக்குமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது ட்ரை பண்ணி பார்த்து.